Hi friends, welcome to Samayal Stories. இன்றைக்கி நம்ம ஒரு மசாலா டீ தான் போட போகிறோம். அதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். கொஞ்சம் மிளகு, இஞ்சி, லவங்கம், பட்டை, ஏலக்காய். ஒரு பத்து மிளகு எடுத்துக்கிறேன். ஒரு மூணு ஏலக்காய் போட்டுக்கலாம். ரெண்டு லவங்கம், ரெண்டு பட்டை. அடுத்து ஒரு பெரிய சைஸ் இஞ்சியை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு மொத்தமாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பாத்திரத்தில் நான் பெரிய டம்ளரில் ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். பொடிச்ச பொடியை போட்டுட்டு அடுத்து தட்டி வச்ச இஞ்சியும் போட்டுடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் டீ தூள் போட்டுக்கிறேன். இது மூணு பேருக்கு கரெக்டாக இருக்கும் இந்த டீ. இப்போ இதை கொஞ்சம் சிம்மில் வச்சு கொதிக்க விடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சாதான் நம்மளுக்கு அந்த சாறு எல்லாமே இறங்கி நல்லாயிருக்கும். ஓகே, நல்லா கொதிச்சிருக்கு. இப்போது நான் ஒரு பெரிய கப்பில் பால் எடுத்திருக்கேன். அந்த பாலை ஊற்றிக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் கலக்கி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிடலாம். கோல்டு இருக்கவங்களுக்கு, த்ரோட் பெயின் இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதிரி நல்லா காட்டாக ஒரு டீ போட்டு கொடுத்தா அவங்க த்ரோட் பெயின்லாம் சரியாயிடும். ஓகே, நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துடலாம். நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் ஒயிட் சுகரும் நாட்டு சர்க்கரை எதுவாக இருந்தாலும் போட்டுக்கோங்க. இப்போது வடிகட்டின டீயை ஊற்றிக்கலாம். சூப்பராக ஒரு மசாலா டீ காட்டாக ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் செஞ்சு குடிச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.